ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போனால் ராகி இடியப்பம் தான் செய்ய போகிறோம். இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் அரிசி மாவில் சத்து மாவுலாம் செஞ்சுருக்கேன். ராகி மாவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நான் ஊர்லேருந்து வந்த அன்றைக்கி எப்பொழுதுமே நான் பத்து மணி பதினொரு மணியாக எழுந்திரிப்பேன். ஏன்னா பஸ்ஸில் வர டயர்னால லேட்டாக தான் எழுந்திரிப்பேன். அன்றைக்கி சரியான பசி, மாவும் இல்லை, ஊரில் போயிட்டு வந்து ஒரு மாதம் ஆகிட்டா மாவும் இல்லை. சரி பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது தான் ராகி மாவு வந்துச்சு. அதை சரி இன்றைக்கி வச்சு இடியப்பம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இடியப்பம் செய்ய போகிறேன். சும்மா ஒரு கப்பு மட்டும் தான் எடுத்திருக்கேன் மாவு, அதிகமாக எடுக்கல, ஒரு கப்பு மட்டும் மாவு எடுத்திருக்கேன். சுடுதண்ணி வச்சு தான் நம்ம பிசையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதனால் சுடுதண்ணி வச்சு நான் இப்போ மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஸ்பூனாடி கிளறிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையாடி பிசைஞ்சிக்கலாம். இன்னும் தண்ணி நம்ம ஊற்றணும், கொஞ்சம் பிசைஞ்சு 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 நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன் நான். இடையில இடையில நெய் சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா வாசனையாக சூப்பராகவும் இருக்கும் நம்ம நெய் ஊற்றி நம்ம பிசைகிறனால மாவு. லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக பிசையணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். இடையில இடையில கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதே அதிகமாக தான் இருக்குது மாவு, கம்மியாக தான் சேர்த்தேன், ஆனால் அதிகமாக தான் இருக்குது. இடியப்ப கட்டை இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்தது. அந்த இடியப்ப கட்டை பார்க்காம வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்க அந்த இடியப்ப கட்டை. உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து சில்வரில் மட்டும் கொடுத்துருக்கணும், இந்த மரத்துலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் சரியாக வரல. எப்படியும் நானூறுரூவாய்க்கு வாங்கினாங்க அந்த இடியப்ப கட்டை. வாங்கி எந்த யூஸுமே கிடையாது, அது வேஸ்ட்டு தான். ஆனால் செய்யும் போது அது நல்லா வரல. சரி கஷ்டப்பட்டு எப்படியோ ரெண்டு இது செஞ்சுட்டேன். ரெண்டு கட்டைக்கு புழிஞ்சிட்டேன் நான் இடியப்பம். மற்றபடி அது வேஸ்ட்டு தான், நல்லா ஏமாற்றிட்டாங்க. இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து சில்வர்லேயே கொடுத்துருக்கணும். கீழே எப்படி அடிச்சிருக்காங்க அது மட்டும் நம்மளுக்கு சில்வர்லாம் கொடுக்கணும். உள்ளே வந்து மரத்தாலேயே கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு புளிய ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையெல்லாம் செம்ம வலி, அது இருந்தால் புளியவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி ரெண்டு இது வாங்கினாங்க, அக்காவுக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று வாங்கினாங்க. அம்மா வேணான்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாங்க. இது நல்லாவே வரல. அப்புறம் அக்காவுக்கு செஞ்சது, அக்காவுக்கு வாங்கினது இப்படியே தான் இருந்துச்சு, நல்லா இல்லை. ஏமாற்றிட்டாங்க. நானூறுரூவா நானூறுவான்னு சொல்லிட்டு நல்லாவே ஏமாற்றிட்டாங்க கடைக்காரவங்க. இவங்க வந்து ஃபஸ்ட் டைம் வாங்குறதால எப்படி இருக்குன்னு தெரில. நான் தான் சொன்னேன் இது மாதிரி இடியப்ப கட்டை வாங்குன்னு சொன்னேன். அதனால் கவனிக்காமல் அதை வாங்கிட்டாங்க. அது திருப்பி மாற்ற முடியாது. இது வந்து கரம்பக்குடியில் வாங்கினேன், சாரி வெட்டி கரம்பக்குடியில் வாங்கினால இப்போ திருப்பி வாங்க முடியாதுன்னு சொல்லி போக டைமில் அதெல்லாம் சரி யூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டைம் இந்த கடைகளுக்கு போனால் போய் மா கேட்கலாம். என்னோடய வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும், ஏன்னா உடம்பு சரியில்லை. கிளைமேட் அங்கேயும் தண்ணி குடித்ததுனால எனக்கு காய்ச்சல், அதனால் உடம்பு சரியாதனால வாய்ஸ் இப்படி இருக்குது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதில் எடுத்து வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். அது சூப்பராக வெந்துச்சுன்னா நல்லா பிளாக் கலர் தெரியும் பாருங்கள். பக்கத்துலேயே எனக்கு தேங்காய் பால் என்னோட பால் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் இடியாப்பத்தில். அதனால் பால் காய வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. தேங்காய் பாலோட எனக்கு பால் ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பக்கத்துலேயே பாலும் காய வச்சாச்சு. இது நல்லா வெந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும் இடியப்பம். அதான் ரொம்ப மெலிசாக இருக்கனால சீக்கிரமே டக்குன்னு வெந்துடும்.
அது ரொம்ப பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி பண்ணுறதுனால பிடிச்சி அடுத்த டைம் இது பண்ணும்போது நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் வந்து முழுசாக வரல, உடஞ்சி தான் வந்துச்சு. துணியில் வைக்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு துணியில் வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், நினச்சேன் நான். நல்லா உதிரியாக தான் இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. உண்மையிலேயே நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குது. இடியப்பம் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. புளியறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட்டையில் ரொம்ப அழுத்தமாக இருக்குது, புளியவே முடியல, அந்தளவுக்கு அழுத்தமாக இருந்துச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு ரெண்டு இது புழிஞ்சிட்டேன். அப்புறம் வந்து கொழுக்கட்டையாக செஞ்சுட்டேன். அது கை பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு சர்க்கரை போட்டு வெல்லம் போட்டு நான் பொ கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். ஏன்னா குழந்தைங்க வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு குழந்தைங்களாம் வருவாங்க விளாட்றதுக்கு இங்கே, அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொழுக்கட்டை மட்டும் செஞ்சுட்டேன் நான். அவங்களும் கரெக்டாக வந்துட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க சாப்பிட்டு போனாங்க. பாலும் நல்லா காஞ்சிருச்சு, இன்னொன்று நல்லா வெந்துருச்சு. எடுத்துகிட்டு நம்ம ரெண்டே அதிகம் தான், சாப்பிட முடியாது என்னால். அதனால் போதும்னு சொல்லிட்டு மீதி மாவில் வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். ஒரு எட்டு கொழுக்கட்டை இன்னும் ஏழு கொழுக்கட்டையோ வந்துருந்துச்சி. அந்த பிள்ளைங்க தான் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல கொழுக்கட்டை. பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன், பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்குலாம் கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. எப்போலாம் அவங்களுக்கு ஏதாச்சும் இருந்தால் ஸ்நாக்ஸ் இது மட்டும் கொடுப்பேன், வந்து சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு போவாங்க. நல்லா சூடாக இருக்குது, கை நல்லா சுட்டுருச்சு. அது இது பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இவ்வளோ தான், இதே அதிகம் தான் நம்மளுக்கு, இதே சாப்பிட முடியாது, போதும். திகட்டுற மாட்டோம். இடியப்பம்லாம் ஒரு ரெண்டு மூணு அவ்வளோதான், ரெண்டு ஒன்று ரெண்டு இது தான் சாப்பிடுவேன் மேக்ஸிமம், மற்றபடி சாப்பிட முடியாது, திகட்டுற மாட்டம் ஆயிரும். அப்புறம் இந்த பால் ஊற்றி சர்க்கரை போட்டு சாப்பிட்டா, நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை போடலாம், நான் வந்து வெள்ளை சக்கரை தான் போட்டிருக்கேன். இது வந்து வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் இதை மட்டும் அவிச்சிடலாம், குழந்தைங்க வந்தால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் அவிச்சிட்டேன். அதே இட்லி பாத்திரம் வச்சு வேக விட்டுடலாம். இது வந்து சர்க்கரை போட்டு மேலே பால் ஊற்றி, நிறைய பால் ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. ஏன்னா பசி சரியான பசி ஆயிடுச்சு எனக்கு, அதனால தான் இது மட்டும் செஞ்சுட்டேன். ஒரே அப்போ இருபது நிமிஷத்து வேலை தான், ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. இருபது நிமிஷத்துலேயே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். காலைல அப்போ ஊர்லேருந்து வந்தோடனே வீடு க்ளீன் பண்ணுறது போதும் போதும்னு ஆகிட்டு. ஒரு மாதம் போனது ஃபுல்லாக ஒட்டடை, வெறும் குப்பை கிப்பை, அந்த கிச்சனே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதெல்லாம் தொடச்சி கழுவி போதும் போதும்னு ஆகிட்டு. வேலை முடிஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கே மணி பதினொரு மணி ஆயிடுச்சு.
நைட்டு வந்தோடனே, அன்றைக்கி மொதல் நாள் நைட்டு வந்தோடனே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்கினேனே. ஏன்னா நம்ம வீடு இப்படி இருக்கும்போது எனக்கு இதே இல்லை. வீடை பார்த்தோன்னே ரொம்ப குப்பை குப்பையாக இருந்தனால இப்போ இதே இல்லை. நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சா சாப்பிட்டு தூங்குறதுக்கு மணி இப்போ எப்படியும் பன்னெண்டு ஒரு மணி ஆகிட்டு. அந்த அளவுக்கு நான் வீடெலாம் வந்து க்ளீன் பண்ணேன். அந்த டயர்டில் தான் அடுத்த நாள் நல்லா படுத்து தூங்கிட்டேன். காலைல எழுந்திரிக்க பத்து பதினொரு மணி ஆகிட்டு காலைல எழுந்திரிக்கிறதுக்கு. இதுதான் என்னோடய காலை சாப்பாடு ஊர்லேருந்து வந்ததுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.